கதையின் சுருக்கம். ஒன்று. பிறப்பு மற்றும் தளர்ந்த வாழ்வு. அயோத்தியாவில் அரசராக இருந்த தசரதனுக்கு குழந்தையின்மையால் யாகம் செய்தார். அதன் மூலம் ராமர், லக்ஷ்மணர், பரதர், சத்ருக்னர் பிறந்தனர். ராமர் விஷ்ணுவின் அவதாரம் ஆவார். இரண்டாம் திருமணம். விசுவாமித்திர முனிவர் ராமர் மற்றும் லக்ஷ்மணரை தன்னை பாதுகாக்க அழைத்துச் செல்கிறார். அங்கு ராமர் தாதகையை வென்று யாகத்தை காப்பாற்றுகிறார். பின்னர் மிதிலா நாட்டில் சீதையின் சுயம்வரத்தில் கலந்து கொண்டு சிவதனுஷ் முறியடித்து அவரை மணக்கிறார். மூன்றாம் வனவாசம். தசரதன் வயதான பிறகு ராமரை அரசராக முடிசூட்ட நினைத்தார். ஆனால் கைகேயி தனது இரண்டு விருப்பங்களை கோரியதால் ராமர் பதினான்கு வருடங்களுக்கு வனவாசம் செல்கிறார். சீதையும் லக்ஷ்மணனும் அவருடன் செல்கிறார்கள். நான்காம் சீதா பற்றும் ராவணன் வனத்தில் அவர்கள் பல முனிவர்களை சந்திக்கிறார்கள். ஷூர்பனகா என்ற அரக்கி ராமரை மணம் கோர லக்ஷ்மணன் அவளது மூக்கை வெட்டிவிடுகிறார். இதனால் கோபமடைந்த ராவணன் மாரீசனை கழுதையாக மாற்றி சீதையை மோசமாக கடத்தி கொண்டு இலங்கைக்கு செல்கிறான். ஐந்தாவது அனுமனின் உதவி. சீதையை தேடிக்கொண்டு செல்லும் வழியில் ராமர் மற்றும் லக்ஷ்மணர் அனுமனை சந்திக்கிறார்கள். அனுமன் சீதா தேடலுக்காக இலங்கா செல்கிறார். லங்கையை எரிக்கிறார். சீதாவின் இருப்பிடத்தை கண்டுபிடிக்கிறார். ஆறாம் ராவணனை எதிர்த்து யுத்தம். ராமர், அனுமன் மற்றும் வானர சேனை இலங்கைக்கு செல்கிறார்கள். பல போர் நடக்கிறது. இறுதியில் ராமர் ராவணனை வதைத்து சீதாவை மீட்கிறார். ஏழாம் அயோத்திக்கு திரும்புதல். ராமர், சீதா, லக்ஷ்மணர் ஆகியோர் அயோத்திக்கு திரும்பி ராமராஜ்யத்தை நிலைநாட்டுகிறார்கள். இது திருத்தொண்டர் மற்றும் பக்தர்களுக்காக ஓர் ஆன்மீக கதையாகவும்